Welcome to N C E R T Math channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எக்ஸசைஸ் ஒன் பாயிண்ட் டூவில் இருக்கக்கூடிய நைன்த் ப்ராப்ளம். ப்ராப்ளம் என்னென்னா, to stitch a shirt two metre fifteen centimetre cloth is needed. அதாவது ஒரு சட்டை ஒரு சட்டை தைக்கிறதுக்கு ரெண்டு மீட்டர் ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு கிளாத் நம்மளுக்கு தேவைப்படுது. அவுட் ஆஃப் ஃபார்ட்டி மீட்டர், நாற்பது மீட்டரில் நாற்பது மீட்டர் அந்த துணி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அதில் எவ்வளவு இதே அளவு இருக்கக்கூடிய டிஷர்ட்டை நம்ம தைக்க முடியும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்படி தைச்சதுக்கப்புறம் ரிமைனிங்காக எவ்வளோ இருக்கும், எவ்வளவு மிச்ச துணி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம கண்டுபிடிக்கலாமா? இதை நான் கற்பனை கற்பனையான ஒரு கதை மூலமாக உங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி, எப்போவுமே ஞாபகம் இருக்கிற மாதிரி நான் வந்து விளக்கம் கொடுத்துருக்கேன். ஸோ இதை பார்த்துக்கலாமா? ஆரம்பிக்கலாமா? ஸோ இப்போ எல்லாத்துக்கும் தெரியும், மிஸ்டர் பீன்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா? அவர் வந்து ஒரு கடைக்கு போகிறாரு, துணி கடைக்கு போகிறாரு. அவருக்கு ஒரு சட்டை தேவைப்படுது. அந்த சட்டையோட அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்டர் ப பதினஞ்சு சென்டிமீட்டர் இருக்கக்கூடிய ஒரு துணியில் தைச்சாதான் அவருக்கு அவர் போட்டிருக்கிற சட்டையை வந்து அவர்னால் போட முடியும். சரிங்களா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி அவருக்கு பிடிச்ச மாதிரி துணியெல்லாம் பார்த்துட்ருக்காரு. திடீர்னு அந்த கடையோட உரிமையாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நீங்கள் வந்து இந்த கடையில் வந்து மூணாவது வாடிக்கையாளராக வந்திருக்கீங்க. இந்த கடையில் இன்றைக்கி மூணாவது வாடிக்கையாளராக வரவங்களுக்கு நாற்பது மீட்டர் துணி வந்து இனாமாக தரதா வந்து அந்த கடை உரி உரிமையாளர் வந்து நம்மளோட பீன் கிட்ட சொல்கிறாரு. பீனுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. அவருக்கு இப்போவே தெரியணும், அந்த நாற்பது மீட்டர் துணியில் அவர் எவ்வளவு டி ஷர்ட்ஸை, அதாவது எவ் எவ்வளவு சட்டையை அவர் தைச்சிக்க முடியும்னு அவருக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, ஆர்வமாகவும் இருக்குது. ஆனால் அவருக்கு எப்படி அதை கணக்கிடணும்னு தெரியல. நம்மள்ட்ட தான் கேட்குறாரு. நம்ம அவருக்கு கணக்கு கணக்கு போட்டு சொல்லலாமா? முதல்ல நம்ம எல்லா மீட்டரையும் நம்ம சென்டிமீட்டராக மாற்றிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு கணக்கு போட்டு சொல்கிறதுக்கு எல்லாமே வசதியாக இருக்கும். சரிங்களா? இப்போது ஒரு மீட்டரோட அளவு பார்த்திங்கன்னா நூறு சென்டிமீட்டர் அளவோட ஒத்துப்போகும். சரிங்களா? அப்போவே ரெண்டு மீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னா எப்படி இருக்கும்? இரநூறு சென்டிமீட்டர் ப்ளஸ் பதினஞ்சு சென்டிமீட்டரோட ஒத்துப்போகும். ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அப்போது மொத்தம் என்ன சொல்லலாம்? ரெண்டு மீட்டர் பதினஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னா இரநூத்தி பதினஞ்சு சென்டிமீட்டர்னு சொல்லலாமா? அதே போல் அவருக்கு இனாமாக கிடைச்ச நாற்பது மீட்டர் துணி இருக்கு இல்லையா, அந்த நாற்பது மீட்டர் துணியை வச்சு அது வந்து நம்ம நாற்பது மீட்டரை சென்டிமீட்டரை மாற்றினா தானே நம்மளுக்கு என்னென்னு கணக்கு போட முடியும். நாற்பது மீட்டரை சென்டிமீட்டரை மாற்றுறதுக்கு நாற்பது கூட்டல் நூறு போடுங்க. அப்போ நாலாயிரம் சென்டிமீட்டர். நாலாயிரம் சென்டிமீட்டராக இருக்கக்கூடிய இந்த துணியில் எவ்வளவு இரநூத்தி பதினஞ்சு சென்டிமீட்டர் ஷர்ட் அளவு இருக்கக்கூடிய ஷர்ட்ஸை நம்ம வந்து தயாரிக்கலாங்கிறது தான் கொஷின். ஸோ அப்போ நம்ம இது ரெண்டையுமே வகுக்கணும். வகுத்தாதான் தான் நம்மளுக்கு விடை கிடைக்கும். இப்போது வகுக்கப்படும் எண்ணா நம்ம நாலாயிரத்தை எழுதிப்போம். சரிங்களா? இப்போது வகுத்தியா நம்ம இரநூத்தி பதினஞ்சை எழுதிப்போம். ஸோ அப்போ இரநூத்தி பதினஞ்சுனா ஒன்று என் ஒன்று இன் இன்ட்டு இரநூத்தி பதினஞ்சுனா என்ன வரும்? இரநூத்தி பதினஞ்சு. இப்போது அந்த நாலாயிரத்தில் இருக்கிற நானூறையும் இரநூத்தி பதினஞ்சையும் நம்ம கழிக்கணும். ஸோ அப்போ கழிச்சோம்னா என்ன வரும்? நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வருது. அப்போ நம்மளுக்கு இந்த நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வகுக்கப்படும் எண்ணாக நம்ம ஏற்றுக்க முடியாது. நம்மளுக்கு அந்த எண் வந்து நம்மளுக்கு அது அளவு பத்தாது. அந்த அளவு அதிகப்படுத்துறதுக்கு நம்ம நாலாயிரத்தில் இருக்கக்கூடிய அந்த கடைசி சைஃபரை வந்து கீழே இறக்கணும். அப்படி இறக்குனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வந்திருக்கு. ஸோ இப்படி இருக்கக்கூடிய வகுக்கப்படும் எண்ணை வச்சு வகுத்தி வந்து இரநூத்தி பதினஞ்சா, அப்போது ஒம்பது கூ கூட்டல் இரநூத்தி பதினஞ்சு என்ன வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு வருது. நீங்கள் இந்த கணக்கெல்லாம் அடிக்கடி பக்கத்தில் போட்டு பார்த்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த மாதிரி வகுக்க வகுக்க முடியும் பெரிய பெரிய எண்களை. ஸோ இப்போது இப்போ வந்து இந்த ரெண்டு எண்களையும் நம்ம வந்து கழிக்கணும். கழிச்சா என்ன வரும்? அப்போ பதினஞ்சு தான் வருது. இந்த பதினஞ்சை வச்சு நம்ம கண்டிப்பாக வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. மறுபடியும் நம்ம ஒரு சைஃபர் கீழே வரணும். சைஃபர் கீழே வரணும்னா மேலே வந்து ஒரு புள்ளி வைக்கணும். எங்கே? ஈவில் ஒரு புள்ளி வைக்கணும். ஈவில் புள்ளி வச்சாதான் இங்கே ஒரு சைஃபர் போட முடியும். அப்படி சைஃபர் போட்டாலும் நூற்றி ஐம்பதை நம்ம வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. நூற்றி ஐம்பதோடு சேர்ந்து நூறு சைஃபர் இருக்கணும். அதுக்கு நம்ம இன்னொரு சைஃபர் மேலே போட்டால் தான் கீழே இன்னொரு சைஃபர் போட முடியும். இன்னொரு சைஃபர் புள்ளிக்கு பக்கத்தில் ஈவில் வைங்க. ஸோ அங்கே சைஃபர் வச்சதுக்கப்புறம் இங்கே ஆயிரத்தி ஐநூறாக வந்துடுது. ஸோ அப்போது ஆறு கூட்டல் இரநூத்தி பதினஞ்சு ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூறு. சரிங்களா? அப்போது இதை விட அதிகமாக போனால் நம்மளுக்கு கழிக்க முடியாதுன்னு இதை விட நிறுத்திக்கிட்டோம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரநூறு வருது இதுக்கு ரெண்டையும் கழிச்சா. ஸோ இரநூறு வந்ததுக்கப்புறம் இரநூறு வச்சு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கு சின்ன நம்பர். மறுபடியும் இங்கே பின்னாடி வந்து ஒரு சைஃபர் தேவைப்படுது. ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணணும், ஈவில் ஒரு சைஃபரை போடுங்க. சைஃபரை போட்டுட்டு அப்போது ஒம்பது கூட்டல் இரநூத்தி பதினஞ்சு என்ன வரும்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. அதை கீழே போடுங்க. ரெண்டையும் கழிங்க. இப்படியே கழிச்சிக்கிட்டே போக வேண்டியதான். நம்மளுக்கு ஈவில் நம்பர் கூடிக்கிட்டே போகும் டெசிமல் பின்னாடி, இல்லைங்களா? அதனால் என்ன பண்ணணும்னா புள்ளிக்கு அப்புறம் ஈவில் இருக்க புள்ளிக்கு அப்புறம் நாலு நம்பர் வந்தால் போதும். அதுக்கு மேலே நீங்கள் எதுவும் பார்க்க வேணாம். சரிங்களா? இப்போ நம்ம என்ன சொல்லலாம், ஒரு தேர் சொல்லலாம். மிஸ்டர் பீன் அப்படிங்கிறவர் அவர் நாற்பது மீட்டர் இருக்கக்கூடிய துணியை வச்சு பத்தொம்போது ஷர்ட்ஸ், அதாவது பத்தொம்போது புள்ளி ஜீரோ சிக்ஸ் ஜீரோ நைன் அவ்வளோ அளவு கூடிய ஷர்ட்ஸை அவர் தைக்க முடியும். அதாவது பத்தொம்போது ஷர்ட்ஸ் தான் அவர் தைக்க முடியும். மிச்சம் இருக்கக்கூடிய புள்ளி ஜீரோ ஆறு ஜீரோ நைன் அப்படிங்கிறது மிச்சம் இருக்கக்கூடிய சொச்சம் மீதி மீதி இருக்கக்கூடிய துணி. அந்த மீதி துணியை வச்சு அவர்னால் எந்த துணியும் எந்த ஒரு ஷர்ட்டையும் அவர் தைக்க முடியாது இல்லையா? அதுதான் அந்த மீதி அவங்க கேட்டிருக்கிறதும் கேட்டிருக்காங்க. நாற்பது மீட்டரில் எவ்வளவு துணியில் வந்து அவர் அவருக்கு ஷர்ட்ஸ் தைக்க முடியும், மிச்சம் எவ்வளோ துணி ஆயிருக்குன்னு கேட்டிருக்காங்க. இது மிச்சம். மிச்சங்கிறது புள்ளி ஜீரோ சிக்ஸ் ஜீரோ நைன்.
இது சென்டிமீட்டரில் இருக்குது, சரிங்களா? சென்டிமீட்டர் இருக்குது. இது மீட்டரில் கன்வெர்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து விடை எழுதலாம், மீட்டர்லேயும் கேட்கலாம், சரிங்களா? அவ்வளவுதான். Thank you for listening to my video. Subscribe N C E R T Math for more math related videos for both academic and competitive exams. இதில் எல்லா தமிழ்லையும் வந்து மொழிபெயர்த்திருக்கேன். ஸோ அதனால் உங்களுக்கு எல்லாத்தையும் படித்து பார்த்து புரிஞ்சு ஏதாவது கற்றுக்கோங்க. உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து பயனுள்ளதாக இருக்கும்.